ஜயத்யாஸ்ரித சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோகா number thirty seven and thirty eight சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி வகுப்புல நாம ரெண்டு ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருந்தோம். ஸ்லோக number thirty five and thirty six சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்கள். அந்த ரெண்டு ஸ்லோகங்கள் என்ன? கௌசிகேன ததோ ராமோ நீயமான சகானுஜஹா, முப்பத்தி அஞ்சு இல்லையா? முப்பத்தி ஆறு ஜனகேன ஆர்ச்சிதோ ராமஹ கௌசிகேன பிரச்சோதிதா சீதா நிமித்த மானீதம் பபஞ்ச தனுரைஸ்வரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறாவது ஸ்லோகம். அதற்கு முன்னாடி முப்பத்தி ஐந்து என்ன பார்த்தோம்? கௌசிகேன ததோ ராமோ நீயமான சகானுஜா அகல்யாசாப நிர்மோக்ஷம் கிருத்வா சம்பிராப மைதிலம். இது முப்பத்தி அஞ்சு. முப்பத்தாறு ஜனகே நார்ச்சிதோ ராமஹ கௌசிகேன பிரச்சோதிதா சீதா நிமித்த மானீதம் பபஞ்ச தனுரைஸ்வரம் அப்படிங்கிற அந்த ரெண்டு ஸ்லோகங்களை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். என்ன அர்த்தம் அதுக்கு? கௌசிக முனிவர் ராமரை அழைச்சின்னு போறார் மிதிலாவுக்கு. மார்க்கத்துல அகல்யாவுக்கு சாப மோட்சம் கிடைக்கிறது, சாபத்துல இருந்து மோட்சமானது கிடைக்கிறது. அதன் பின்னாடி மிதிலாவை சென்றடைஞ்சார். அங்க ஜனக மகாராஜா அவர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உபச்சாரங்களை செய்து வரவேற்றார். பிறகு கௌசிகர் சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க ராமர் அந்த சிவதனுஷ்னு சொல்லக்கூடிய அந்த ஐஸ்வரம் தனுஷை உடைத்தார். பபஞ்ச. அது எதற்காக நடைபெற்றது? சீதா நிமித்தம். சீதையனுடைய சுயம்வரம் நடந்துட்டு இருக்கு, அதற்காக அந்த வில்லை அவர் முறித்தார் அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம கடைசியா அந்த முப்பத்தாறாவது ஸ்லோகத்து வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் ஸ்லோக number thirty seven and thirty eight சொல்லக்கூடிய ரெண்டு ஸ்லோகங்களை தெரிஞ்சுக்க போறோம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய பதவிபாகம் என்ன, அன்வயா அப்படிங்கிறத பார்க்க போறோம். பாருங்கோ, என்ன ஸ்லோகம்? ததோ தசரதம் தூதைஹி ஆனாய மிதிலாதிபஹா.
ராமாதிபியஸ்ததஸ்தேபியः சீதாத்யாஹ கன்யகா ததௌ. ததோ தசரதம் தூதைஹ ஆனாய மிதிலாதிபः ராமாதிभ्यः ததஸ்தேभ्यः சீதாத்யாஹ கன்யகா ததௌ. ததஹன பிறகு, எதன் பிறகு? ராமர் அந்த சிவதனுஷ் சொல்லக்கூடிய தனுஷை என்ன பண்ணிட்டார்? வளைச்சிட்டார் அல்லது முறித்து விட்டார். அதன் பிறகு என்ன நடக்கிறது? ததஹா, இப்போ ஜனக மகாராஜா இந்த விஷயத்தை தூதர்கள் மூலமாக தசரத மகாராஜாவுக்கு தெரியப்படுத்துறார். மிதிலாதிபகனா யாரு? ஜனக மகாராஜா. அவர் தூதைஹி இந்த மாதிரி நடந்த விஷயத்த ஜனக மகாராஜா தசரத மன்னருக்கு தெரியப்படுத்துறார். அதற்கப்புறம் அவெல்லாம் வரா. வந்த பிறகு என்ன நடக்கிறது? ராமாதிப்யா ததஸ்தேபியா, ராமர் முதலான அப்படின்னா யார் யாரு? ராமஹா, லக்ஷ்மணஹா, பரதஹா, சத்ருக்னஹா சொல்லக்கூடிய அந்த நால்வர். அவர்களுக்கு சீதாத்யாஹா, சீதை முதலான நால்வர் யார் யாரு? சீதா, ஊர்மிளா, மாண்டவி அண்டு ஸ்ருதகீர்த்தி சொல்லக்கூடிய நான்கு பேர்கள். ராமஹா, லக்ஷ்மணஹா, பரதஹா, சத்ருக்னஹா இந்த நால்வர். சீதாத்யாகனா யாரு? சீதா, ஊர்மிளா, மாண்டவி அண்டு ஸ்ருதகீர்த்தின்னு சொல்லக்கூடிய நால்வர். இந்த நால்வர்களுக்கு என்ன ஆறுது? அந்த நால்வரை அந்த நால்வர்களுக்கு கன்யகாதானம் ததௌ, கன்யகா ததௌ. ததோ தசரதம் தூதைஹி ஆனாய மிதிலாதிபஹ ராமாதிபியஸ்ததஸ்தேபியஹ சீதாத்யாஹ கன்யகா ததௌ அப்படிங்கிறது மூல ஸ்லோகா. பதவிபாகா ததஹ தசரதம் தூதைஹி ஆனாய மிதிலாதிபஹ மிதிலாதிபஹ ராமாதிभ्यः ததஹ தேभ्यः சீதாத்யாஹ கன்யகா ததௌ இதி பதவிபாகः अथवा பதच्छேதः. அன்வயः ததஹ மிதிலாதிபः தசரதம் தூதைः ஆனாய தேभ्यः ராமாதிभ्यः சீதாத்யாஹ கன்யகா ததௌ அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தினுடைய அன்வயமாக இருந்துருக்கு. அதனுடைய தாத்பரியம் என்னவா கொடுத்திருக்கா சம்ஸ்கிருதத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். ததஹா மிதிலாதிபஹா ஜனகஹ. யாரு மிதிலையுடைய அதிபர்? யாரு? ஜனகர் தானே. அவர் தசரதம் தூதைஹி ஆனாய, தசரதரை தன்னுடைய தூதுவர்கள் மூலமாக அழைத்து வர சொல்லி, தஸ்ய புத்திரேபியா அவருடைய மகன்களாக இருக்கக்கூடிய ராமாதிபியா ராமஹா லக்ஷ்மணஹா பரதஹா சத்ருக்னஹா சீதாத்யாக சீதா ஊர்மிளா மாண்டவி ஸ்ருதகீர்த்தி ரெஸ்பெக்டிவ்லி இல்லையா, அந்த நால்வருக்கு இந்த நால்வர் ரெஸ்பெக்டிவ்லி கன்யகாக ததௌ தன்னுடைய மகள்களை கொடுத்தார் அப்படிங்கிறது தான் இந்த முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்துருக்கு. ததஹ மிதிலாதிபஹ ஜனகஹ தசரதம் தூதைஹி ஆனாய தஸ்ய புத்திரேபியः ராமாதிभ्यः ராமः லக்ஷ்மணः பரதः சத்ருக்னः சீதாத்யாः சீதா ஊர்மிளா மாண்டவி ஸ்ருதகீர்த்திः கன்யகாः ததௌ இதி தாத்பர்யம். வியாக்கரணாம்சः சந்திஹி ததஹ பிளஸ் தசரதம் விசர்க உகாரः தூதைஹ பிளஸ் ஆனாய விசர்க ரேபः ராமாதிभ्यः பிளஸ் ததஹ விசர்க சகாரः ததஹ பிளஸ் தேபியः விசர்க சகாரः. இப்படியாக சந்தி விஷயங்கள் அமைஞ்சிருக்கு. சமாசா மிதிலாதிபஹான எப்படி? மிதிலாயாக அதிபஹா, மிதிலை அப்படிங்கிற நகரத்திற்கு அதி அதிபகான யாரு? தலைவன். அதனால மிதிலாதிபஹா. இது சஷ்டி தத்புருஷ சமாசா. தாத்து பாருங்கோ, ததௌ தா தாது தான கொடுக்கிறது இல்லையா. லிட் லகாரஹ பிரதம புருஷः ததௌ தததுஹு ததுஹு ததௌ தததுஹு ததுஹு பிரதம புருஷ ஏகவச்சனம். ஆனாய ஆ இது உபசர்க பூர்வக நீ தாத்துஹு பிளஸ் நிஞ்சு ஆனாய. இப்படியாக இந்த முப்பத்தி ஏழாவது ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. என்ன ஸ்லோகம்? ததோ தசரதம் தூதைஹி ஆனாய மிதிலாதிபஹ ராமாதிப்யஹ ததஸ்தேப்யஹ சீதாத்யாக கன்யகா ததௌ அப்படிங்கிறது ஸ்லோகம். அடுத்தது நம்ம பார்க்க போறது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம், ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி எயிட்.
பாருங்க, அது என்ன ஸ்லோகம்? மூல ஸ்லோகா ததோ குருநியோகேன கிருதோத்வாகः சஹானுஜः ராகவோ நிர்யயௌ தேன ஜனகேன ஊருமானிதः ஜனகேன உருமானிதः ததோ குருநியோகேன கிருதோத்வாகः சஹானுஜः ராகவோ நிர்யயௌ தேன ஜனகேனோ உருமானிதः அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். இதனுடைய தாத்பரம் என்னவாக இருந்துருக்குனாக்கா, இப்போ தன்னுடைய குருவாக இருக்கக்கூடிய அவளுடைய வார்த்தைகளை கேட்டுண்டு கிருதோத்வாகா சகானுஜஹா, ராமர் தன்னுடைய அனுஜர்களா இருக்கா இல்லையா, லக்ஷ்மணனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய ராமரிடத்தில் ஜனக மகாராஜா ரொம்ப உருமானிதா, அது வந்து ரொம்ப கிரேட்டஸ்ட் விஷயம் இல்லையா, ரொம்ப ப்ரௌடு ப்ரௌடான விஷயம் இல்லையா. ராமருக்கும் இது ரொம்ப ப்ரௌடமான விஷயம், ப்ரௌடான விஷயம். ஜனகருக்கும் ரொம்ப விசேஷம். ஏன்னா சூரிய வம்சத்துல வந்த ராமர் தசரத மகாராஜாவுடைய புத்திரர்கள். ஜனகரும் சாமான்யமானவர் கிடையாது இல்லையா, அவரும் பெரிய மகான். சோ இவ ரெண்டு பேருக்குள்ள ஏற்படக்கூடிய சம்பந்தம் இருக்கு இல்லையா, ரொம்ப வசத்தியான விஷயம். இவருக்கும் ரொம்ப கிரேட்டஸ்டான மூமெண்ட், அவருக்கும் கிரேட்டஸ்டான மூமெண்ட். இது எல்லாமே அவாவா குரு சொன்ன பிரகாரம் தான் நடந்துட்டு இருக்கு. தத்தோ குரு நியோகேன கிருதோத்வாகா சகானுஜஹா, அவளுடைய குருவின் கட்டளைக்கு இணங்க, ஆணைக்கிணங்க ராமர் தன்னுடைய சகோதரர்களுடன் அந்த சீதை முதலானவரை ரொம்ப விவாகம் செய்து கொண்டார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது எப்பேற்பட்ட விஷயம் தெரியுமா? Greatest moment. Ramar அப்படிங்கிறவர் தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொள்கிறார். எப்பேற்பட்ட தசரத மகாராஜாவுடைய புத்திரஹா ராமஹா, அப்பேற்பட்ட ராமர் தனக்கு இதுவா கிடைச்சிருக்கிறது ஜனகருக்கு ரொம்ப பெருமையான விஷயம் இல்லையா? அப்படி ஒரு நிலையை அவர் அடைந்தார். ததோ குருநியோகேன கிருதோத்வாகா சகானுஜஹ ராகவோ நிர்யயோ தேன ஜனகேன உருமானிதா. பதவிபாகா ததஹா பிறகு குருநியோகேன அவாவா குருவின் கட்டளைக்கு இணங்க கிருத உத்வ உத்வாகா சகானுஜஹா, அந்த திருமணமானது நடைபெறுது. ராகவஹா நிர்யயௌ தேன ஜனகேன உருமானிதா. இது யாரால நடத்தி வைக்கப்பட்டது? ஜனக மகாராஜாவால் நடத்தி வைக்கப்பட்டது. இவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? கிரேட்டஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ததா குருநியோகேன கிருத உத்வாகா சகானுஜா ராகவா நிர்யயௌ தேன ஜனகேன உருமானிதா. அப்படி ஜனக மகாராஜாவால கௌரவிக்கப்பட்டு ராமர் முதலான அந்த நால்வருக்கும் சீதை முதலான நால்வருக்கும் தன்னுடைய குருவின் ஆக்ஞைக்கு இணங்க, கட்டளைக்கு இணங்க இந்த விஷயமானது நடத்தப்பட்டது. அப்ப எப்ப எப்ப எப்பேற்பட்ட கிரேட்டஸ்ட் மூமெண்ட் இல்லையா? ததோ குருநியோகேன கிருதோத்வாகா சகானுஜா ராகவோ நிர்யயௌ தேன ஜனகேன உருமானிதா அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். பதவிபாகான ததா குருஹு நியோகேன கிருத உத்வாகா சகானுஜா ராகவஹ நிர்யயௌ தேன ஜனகேன உருமானிதா இதி பதச்சேதः अथवा பதவிபாகः. அன்வயः ததஹ குருவியோகேன கிருத உத்வாகः ராகவः சகானுஜः தேன ஜனகேன உருமானிதா நிர்யயௌ அப்படிங்கிறது இந்த முப்பத்தி எட்டாவது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு இல்லையா? பாருங்க, இதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிற பாருங்க. ராமர் ரொம்ப பெருமையா அழைச்சு சென்றார். ஜனகருடைய மகளை திருமணம் செய்து அழைத்து சென்றார் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு கிரேட்டஸ்ட் மூமெண்ட் இல்லையா? ததா தாத்பரியம் பாருங்க. குருநியோகேன கிருத விவாகா ராகவா சகானுஜா தேன ஜனகேன உருமானிதா நிர்யயௌ. ஜனக மகாராஜாவோட அந்த மிதிலான்னு சொல்லக்கூடிய நகரத்திலிருந்து மைதிலியை ரொம்ப பெருமையுடன் அழைத்து சென்றார். இது எப்படி நடந்தது? குரு நியோகேன கிருத விவாகா. தன்னுடைய குருவின் வார்த்தைக்கிணங்க கட்டளைக்கிணங்க இந்த விஷயமானது நடைபெற்றது அப்படிங்கிறது இது தாத்பரியம். ததா குருநியோகேன கிருத விவாகா ராகவஹ சகானுஜா தேன ஜனகேன உருமானிதா நிர்யயௌ. வியாக்கரணாம்சா பாருங்கோ. சந்திஹி ததா பிளஸ் குருநியோகேன இதி விசர்க உகாரஹ, ராகவஹ பிளஸ் நிர்யயௌ விசர்க உகாரஹ, ஜனகேன பிளஸ் உருமானிதः குணசந்திஹி சமாசः கிருத உத்வாகः ஏன சஹ கிருதோத்வாகः கிருத உத்வாகः ஏன சஹ கிருதோத்வாகः பகுவ்ரீஹி சமாசः. நிர்யயௌ நிர் பிளஸ் யயௌ அப்படிங்கிறது, நிர் அப்படிங்கிறது உபசர்க பூர்வக யா தாதுஹு லிட் லகாரஹ பிரதம புருஷः இல்லையா? யயௌ யயதுஹு யயுஹு, யயௌ யயதுஹு யயுஹு. ஸோ இது நாற்பத் சாரி முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண அம்சங்கள் இதெல்லாம். இப்படியாக இன்றைய தினம் ரெண்டு ஸ்லோகம் நம்ம தெரிஞ்சினோம். முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம் என்ன? ததோ தசரதம் தூதைஹி ஆனாய மிதிலாதிபஹ ராமாதிபியஸ்தத் சுதேபியஹ சீதாத்யாக கன்யகாததோ. ரெண்டு விஷயமா இருக்கு பாட்டாந்தரம். பாத்தீங்கன்னா ஒரு புக்கில் என்ன இருக்கு பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணதுல எப்படி இருக்கு? ததஸ்தேபியஹான்னு இருக்கு இல்லையா? ஆமா, ததஸ்தேபியஹான்னு இருக்கு. இன்னொரு புக்ல ராமாதிபியஸ் தத் சுதேபியஹான்னு இருக்கு. சுதஹானால ஒண்ணுதான், மகன்கள் அர்த்தம். ததோ தசரதம் தூதைஹி ஆனாய மிதிலாதிபஹ ராமாதிபியஸ் ததஸ்தேபியஹ சீதாத்யாக கன்யகாததௌ அப்படிங்கிறது முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம். முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ததோ குருநியோகேன கிருதோத்வாகா சஹானுஜஹ ராகவோ நிர்யயௌ தேன ஜனகேன உருமானிதா அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம். இதோட முப்பத்தெட்டு ஸ்லோகம் முடிகிறது. அடுத்த வகுப்புல இன்னும் ரெண்டு ஸ்லோகம் நம்ம பார்த்தோம்னாக்கா ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய பாலகாண்டம் அப்படிங்கிறது முடிய போறது. இன்னும் ரெண்டு ஸ்லோகம், அதாவது பாலகாண்டத்துல மொத்தம் நாற்பது ஸ்லோகங்கள் கொடுத்துருக்கா. நாற்பது ஸ்லோகம் பூர்த்தி ஆயிடுச்சுனாக்கா பாலகாண்டம் பூர்த்தி ஆயிடும் இல்லையா? ஸோ ஸ்ரீமத் ராமாயணத்தினுடைய ரொம்ப சுருக்கமா இந்த ஸ்ரீராமோதந்தம் அப்படிங்கிற கிரந்தத்தை கொடுத்துருக்கா. அப்பேற்பட்ட அந்த கிரந்தத்தை தான் நம்ம வாசிச்சுட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு ஸ்லோகங்கள் பூர்த்தி ஆயிடுச்சுன்னா பாலகாண்டம் முழுக்க ராமாயணம் சொன்னா என்ன ஒரு பலனானது நமக்கு கிடைக்குமோ அந்த பலன் நமக்கு இந்த நாற்பதே ஸ்லோகங்களை சொன்னா போதும். அப்பேற்பட்ட பலனானது நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸ்லோகங்களை நான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்றதை தான் தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டே வாங்கும், அதான் நமக்கு ஸ்ரேயஸ். சரியா? இப்ப நம்ம படிக்கிறதுக்கு அவகாசம் கொடுக்கலாம். யார் படிக்க போறா? ஸ்லோக நம்பர்
அடியேன் படி.
முப்பத்தி ஆ ஒரே நிமிஷம் இருங்கோ, நான் மாத்துறேன். ஸ்லோகம் நம்பர் தேர்ட்டி செவன் படிங்க. முப்பத்தி ஏழாவது ஸ்லோகம்.
ततो दशरथं दूतैरानाय मिथिलाधिपः रामादिभ्यस्ततस्तु तेभ्यः सीताध्या कन्यका ददौ। पदविभागः। ततः दशरथं दूतैः आनाय मिथिलाधिपः रामादिभ्यः ततः ಕಂಡುಂಡಿದೆ.
தேபியः
तेभ्यः सीतायाः कन्यका ददौ। अन्वयः ततः मिथिलाधिपः दशरथं दूतैः आनाय तैभ्यः रामादिभ्यः सीताद्याः कन्यकाः ददौ।
ம் ஒரே நிமிஷம். ம் கண்டினியூ பண்ணுங்க. தாத்பரியம்.
तात्पर्यः तात्पर्यं ततः मिथिलाधिपः जनकः दशरथं दूतैः आनाय तस्य
புத்திரேபியः
கொஞ்சம் பெரிஷ் பண்ணுங்கோடி. पुत्रेभ्यः रामादिभ्यः रामः लक्ष्मणः भरतः शत्रुघ्नः सीताद्याः सीता ऊर्मिला माण्डवी श्रुतकीर्तिः कन्यकाः ददौ। व्याकरणं सन्धिः ततः प्लस् दशरथं विसर्ग उकारः दूतै प्लस् आनाय विसर्गरेपः रेफः रामादिभ्यः तत प्लस् ततः विसर्गसकारः ततः तेभ्यः विसर्गसकारः। समासः मिथिलाधिपः मिथिलायाः अधिपः षष्ठी तत्पुरुष ददौ दा धातुः लिट् लकारः प्रथमपुरुष ददौ ददतुः ददुः आनाय आ प्लस् नौ धातुः नौ धातुः प्लस् न्य
ம் ஆனாய ஆ பிளஸ் நீ தாதுஹு.
आ प्लस् नौ धा नौ धातुः प्लस् न्य
நவ் இல்லமா நீ தாதுஹு.
नी धातुः प्लस् न्य.
நீ பிர நீனா அழைத்து செல்றதுன்னு அர்த்தம். நயதி நயத்தின்னு வருது இல்லையா, அதான் நீ தாத்து.
சரியா படல.
ம்
நீ தாத்துः பிளஸ் न्य
நிச்சு
நிச் ஹா சரி கஞ்ச சரியா.
நிச்சுன்னு ஒரு பிரத்யம் சேர்றது, அந்த மாதிரி சேர்ந்துதான் ஆனாயங்கிற ரூபமானது சித்திக்கிறது.
आ प्लस् नी धातुः प्लस् निच्.
ம் அடுத்த ஸ்லோகம் யார் வாசிக்க போறா?
धन्यवादः.
அடியேன் சுவாமி.
தேர்ட்டி எயிட் வாசிக்கும்.
மூலஸ்லோகः. ததௌ குருநியயோகேன கிருத்தோதவ கிருத்தோத்வாஹः சகானுஜः ராகவோ நிர்யயோ தேன ஜனகேனோ ருமானிதः.
ம்.
पदविभागः। ततः गुरु ततः गुरु नियोगेन कृत उद्वाहः सहानुजः राघवः निर्ययौ तेन जनकेन उर्मानितः।
ம், அது கிருத உத்வாகா ஒரே பதம் இல்ல, தனித்தனி பதம்.
अन्वयः।
கிருத உத்வாகா அப்படிங்கிறது தனித்தனி பதம். ஆ.
Okay, sorry. अन्वयः। ततः गुरुनियोगेन कृत उद्वाहः राघवः सहानुजः तेन जनकेन उरुमानितः निर्ययौ।
ம், ரொம்ப பெருமையான பெருமையான விஷயமா நினைச்சா இவரும் சரி அவரும் சரி, இந்த விஷயத்தை ரொம்ப பெருமையான விஷயமா நினைச்சா, சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா அது. ம். தாத்பரியம்.
तात्पर्यम्। ततः गुरुनियोगेन कृतविवाहः राघवः सहानुजः तेन जनकेन उरुमानितः निर्ययौ।
ம்.
व्याकरणं सन्धिः। ततः प्लस् गुरुनियो नियोगेन विसर्ग उकारः। राघवः निर्ययौ विसर्ग उकारः। जनकेन प्लस् उरुमानितः गुणसन्धिः। समासः। कृतः उद्वाहः येन सः कृतोद्वाहः बहुव्रीहि समासः। निर्ययौ निर् प्लस् ययौ या धातुः लिट् लकारः प्रथमपुरुषः ययौ ययतु ययुः।
ம்.